வணக்கம் மக்கள்ஸ், welcome to K7 YouTube channel. மக்களே, டைம் வந்து எக்ஸாக்டாக ஒரு 4:30 இருக்கும்னு நினைக்கிறேன். 3:22க்கு எந்திரிச்சு 2 மணிக்கு அலாரம் வச்சு படுத்துட்டேங்க. ஸ்டாப் பண்ணிட்டு படுத்துட்டேன். சரியான தூக்கம், என்னென்னு தெரியல, அடிச்சு போட்ட மாதிரி. அப்புறம் கரெக்டாக பல்ல 3:22 எழுப்பிட்டு, ஆனால் 3:30 ஆயிடுச்சுப்பா அப்படி நம்ம டக்கு டக்குன்னு குளிச்சு போட்டு கிளம்பி இப்போ எங்கே இருக்க அப்படின்னா நம்ம ஊர் விளக்கேற்றி வித்தகநாத ஈஸ்வர பகவான் கோவில் இருக்கேன். ஸோ நம்ம ஐயன் கோயிலிருந்து இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா எடப்பாடி சரவண மாப்பிள்ளையுடைய ஊருக்கு போகிறோம். நம்ம சேனாதி, நம்ம காந்தலூர் போனோம்ல, சேனாதி வந்து பயங்கர அட்ராசிட்டி கொடுத்துருந்தாப்புல. ஸோ நம்ம சேனாதியுடைய ஊருக்கு தான் மக்களை போகிறோம். அதாவது அவர் பேர் வந்து சரவணன், சேனாதி அப்படின்றது பட்டப்பெயர், சரிங்களா? ஸோ நம்ம சேனாதியுடைய ஊருக்கு போகிறோம். எதுக்காக போகிறோம் அப்படின்னா kida Pongal வச்சிருக்கா. அப்படி நான் ரொம்ப நாளாக யூடியூப் ஆரம்பிச்சிலேருந்து எனக்குள்ள என் மனசுக்குள்ள ஒரு ஏக்கங்க. ஏன்னா சேனாதியுடைய ஊர் பேர் வந்து எடப்பாடியில் தேவூர் பக்கத்தில் கல்லம்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊர். ரொம்ப சூப்பரான ஒரு ஊர். அது வந்து ஒரு கரடு பயங்கரமாக இருக்கும். சூரியமலைன்னு சொல்லி ஒரு மலை ஒன்று, அந்த மலைக்கு அடிவாரத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஊரே இருக்குது. அடிவாரம்னா ரொம்ப அடிவாரத்தில் பக்கமாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்ல ஒரு லொக்கேஷனாக இருக்கும். நான் போனப்போ நல்லா இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்ல, இருந்தாலும் நல்லாயிருக்கும். அங்கே அந்த கலாச்சாரமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே பேச்சு வழக்கம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம சரவண மாப்பிள்ளையுடைய ஊர், அவங்களுடைய கலாச்சாரம், அவங்க எப்படி kida Pongal வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நல்ல ருசியான கிடாக்கறியோட நம்ம இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம், சரிங்களா? சரி வாங்க மக்களே, கிளம்பலாம். 800 தான், இன்னும் சர்வீஸ் வேறு பண்ணலை, பட் இருந்தாலும் நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அன்றைக்கே பார்த்தா ஆயிலெலாம் கண்டிஷனாக தான் இருந்துச்சு. ஸோ வந்து இந்த ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கார் எங்கேயும் ஓட்டுறதா இல்லை, சர்வீஸ் பண்ணிட்டு தான் ஓட்டுறதா ஐடியா. ஸோ அதனால் எடப்பாடி மட்டும் ஒரு ட்ரிப் போயிட்டு இருந்தாலும் ஒரு ஜஸ்ட் ஒரு போகிறதுக்கு 70 கிலோமீட்டர், வர மொத்தமாக 150 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி வாங்க மக்களே. மக்கள்ஸ் ஃபைனலி கேஸ் ஸ்டேஷன் வந்தாச்சு. ஓகே மக்கள், 1000 அடிச்சிட்டோம். 18 லிட்டரு 39 சம்திங் காமிக்குது. 54 ரூபா கேஸ் ரேட்டு. ஆக்சுவலாக வந்து எங்கே நம்ம கொடைக்கானல் போகும்போது டேங்கை ஃபில் பண்ணுது. டேங்க் ஃபில் பண்ணதில் கொடைக்கானல் மேலே ஏறிட்டு கீழே வந்துட்டோம். அது கொண்டாங்கி மலை வழியாக வந்து கீழே வந்துட்டு எங்கள் ஊரில் சும்மா ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டினேன், அவ்வளோதான். அப்புறம் இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு அடிச்சாச்சுங்க மக்களே. மேக்ஸிமம் தான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், மார்னிங் டைம் அந்த கூலிங் டைமில் வந்து கேஸ் அடித்தோம் அப்படின்னா, கேஸ் அண்டில் எந்த ஃபியூல் அடித்தோம் அப்படின்னாலுமே வந்து மைலேஜ் ஜாஸ்தியாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ 1000 ஃபில் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு மக்கள்ஸ், நான் கேட்டேன் எத்தனை மணி வரைக்கும் பங்கு அப்படின்னு, 24x7 கேட்டேன். 24x7லாம் இல்லை, நைட்டு 11 மணி காலைல 5:30 மணி அப்படின்னா போல. பட் நம்மளுக்கு 4:30க்கெல்லாம் அடிச்சு விட்டா அப்படி அந்த பையன். ரொம்ப நன்றி அந்த பையனுக்கு. நம்ம போகிறது கெடா பொங்கலுக்கு சும்மா போகக்கூடாது. ஸோ அதனால் பேக்கரிக்கு வந்துங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு 175.
175.
ஓகே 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 மக்கள்ஸ் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வண்டி எடுத்தோம் அப்படின்னா எங்கேயும் நிற்கிறதா ஐடியா இல்லை மக்களே. நேராக அங்கே போகலாமுங்க. ஏன்னா அங்கே போனால் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஏன்னா கடா வெட்டி எல்லாம் தோல் உரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அட்லீஸ்ட் நம்ம சமைக்கிறதுனால எடுக்கணும். இப்போ நம்ம வந்து சோலார் தாண்டி ஈரோடு போகாமல் இதிலிருந்து வந்து பள்ளிப்பாளையம் போகிற ரோட் ஒன்று இருக்குது. அதில் வந்து வந்தோம் அப்படின்னா மாப்பிள்ளை வந்து பக்கண்டா, அதுலேருந்து மேப் போட்டு வந்துக்கோ அப்படின்னா மேப் அமுச்சு விட்ருக்கு அப்படி. ஸோ நம்ம அப்படியே இந்த வழியில் திரும்பியாச்சு.
Pallipalayam SPB paper colony paper மில்லை தாண்டி போயிட்டு இருக்கோம் மக்களே. மக்கள் அடுத்து பாருங்க, இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிப்பாளையம், இந்த குமராபாளையம், இந்த ரெண்டு ஊருக்கு சென்ட்ரு ஓகேங்களா. இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன். என்னை சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களே, இங்கே கொஞ்சோண்டு நெல் வயல் இருக்குதுங்க. ஆனால் எங்கே பார்த்தாலும் எல்லாமே ஃபுல்லாக அந்த தறி இருக்குமல்லங்க, தறி தான் ஓடிட்டு இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரியா. அதாவது இந்த தறி ஓட்டுறது, சாயப்பட்டுறைங்க கூட தெரியல, பட் அந்த தறிக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த பள்ளிப்பாளையம், குமராபாளையம், இந்த சரௌண்டிங் இந்த இந்த இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. காலங்காத்தாலும் எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க தெரியுங்களா மக்களே. நம்ம தான் கிராமத்தில் நேரம் எந்திரிப்போம்னு பார்த்தா இவங்க நம்மளுக்கு முன்னாடி எந்திரிச்சிடுறாங்க. இங்கே வளம் காலங்காத்தாலும் அந்த டெக்ஸுக்கு போகிற வண்டி போயிட்டு இருக்கு. போகாதுன்னு நினைக்கிறேன், வண்டி எடுக்கணும். மக்கள் அவ்வளவுதான். இப்போ நம்ம பைபாஸ் வந்தாச்சு. இங்கே இருந்துன்னா 16 கிலோமீட்டருங்க. மக்கள் நான் அண்ணங்கிட்ட விசாரித்தேன், எனக்கு ஆல்ரெடி தெரியும், பட் இருந்தாலும் டவுட்டு கேட்டுக்கிட்டேன். இந்த தண்ணி எல்லாமே வந்து டேரக்ட் மேட்டூர் டேம் இருக்குல்லங்க, அங்கேருந்து அப்படியே வர தண்ணி தான், காவேரி ஏற்ற தண்ணி தான். எங்களுக்கு வரதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்டூர் டேமுக்கு சம்மந்தம் கிடையாது, காவேரிக்கும் சம்மந்தம் கிடையாது. எங்களதெல்லாம் வந்து எல்பிபி லோயர் பவானி, பவானி சேகர் சத்தியமங்கலத்துலேருந்து வர்றது. இங்கே பாருங்க மக்களே, எப்படி ஜம்முன்னு வந்துக்கிட்டு இருக்குதா மேட்டூர் டேம் தண்ணி. இங்கெல்லாம் பாருங்க மக்களே, நல்லா பசுமையாக இருக்குதா. ஏன்னா வாய்க்கா பக்கத்தில் போகிறனால எல்லாம் நெல் கரும்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நல்ல பசுமை. மக்கள்ஸ் நான் ஆக்சுவலாக ரூட்டு மாற்றி அப்படி போயிட்டேன். இங்கே பாருங்க, அங்கேருந்து வந்தோமா நான் அதில் போயிட்டேன். ஆனால் வாய்க்காக்கரையை ஒட்டி போகணுங்க எங்கள் ஊருக்கு போகிற மாதிரியே. என்ன எங்கள் ஊர் வாய்க்காக்கரை வந்து கொஞ்சம் ரோடு கொஞ்சம் நல்லா இருக்கு மக்களே. இங்கே என்னடா குண்டும் குழியுமா இருக்குது. இங்கே பாருங்களேன், அப்படியே வாய்க்காக்கரை ஒட்டியே தாங்க போயிட்டு இருக்கிறோம். நல்லா இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு. தண்ணியுமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக, எப்படி சொல்றது, டிஃப்ரெண்ட்டாக தண்ணி இல்லை, ஆனால் எனக்கு ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாய்க்காக்கரை நிறைய வாய்க்காக்கரை நிறைய பனைமரம் நிறைய இருக்குதுங்க. இந்த ஏரியா நல்லா பனைமரம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. அவ்வளோதான், இதுக்கு மேலே வாய்க்காக்கரை வரும், இதுக்கு மேலே வரும். கரும்பு நாட்டு சக்கரை தயாரிக்கிறாங்கல்ல ஆலக்கொட்டாய், அந்த ஆலக்கொட்டாய் ஓடிக்கிட்டு இருக்குது. பாருங்க அண்ணன் காலங்காத்தால் அரைச்சிக்கிட்டு இருக்கிறாரு கிரசரை வச்சு.
நான் சொன்னேன்ல மக்களே, மாப்பிள்ளை ஊர் வந்து ஒரு செமையாக இருக்கும், ஃபுல்லாக கரடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இது. வந்துட்டோம்ல, என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம்ல, கூகுள் பார்த்தாச்சு, சரியான ரூட்டில் தான் மக்களை நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்குது. செமங்க. ஆஹா, கல்லம்பாளையத்தை நான் எப்படி காட்டணும்னு நினைச்சனோ அப்படி நான் காட்டிட்டேன். எஸ் மக்கள்ஸ், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஊர் இந்த ஊர். தெரியுதா? அங்கங்கே ஃபுல்லாக பனைமரம், மேலே மேடு. இங்கே நிற்காம போனால் என்னால் வந்து இல்லை மக்களே, அங்கே லேட்டெல்லாம் ஆகாது, கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் மக்கள் என்னங்க சொல்றதுங்க, பாருங்க மக்களே, சுத்திலும் பாருங்க மக்களே, எத்தனை பனைமரம். வா, எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஊர் மக்களே இந்த ஊர். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து இன்ட்ரோவேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் சரியா வரல, தனிமையில் வாழ்ந்தவன் சரிங்களா. தோட்டத்துக்கால நான் மொத மொத வந்து ஒரு வெளியூர் போய் தங்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணேன் அப்படின்னா அது இந்த ஊர் தான். அது வந்து சரவண மாப்பிள்ளை கூட தான். நான் தான் சொன்னேன், சரவண மாப்பிள்ளை நானும் முதல்ல திக் ஃப்ரெண்ட்ஸுங்க, ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அந்த மாதிரி ரொம்ப ஒரு அட்டாச்சாக இருந்தால் அப்புறம் காலப்போக்கில் எல்லாமே கொஞ்சம் பிரிவினையாகி, பிரிவினைனா அது அது அப்படியே அதெல்லாம் சொல்லவே முடியாது. அது உங்கள் லைஃப்ல நிறைய நடந்திருக்கும். நல்ல நண்பர்களாக இருப்பீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு கால சூழ்நிலையில அவ ஒரு பக்கம் போயிடுவான், நம்ம ஒரு பக்கம் வந்துடுவான். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காந்தலூர் ட்ரிப்பில் சரவணன் இணைஞ்சு இப்படி வந்து திரும்ப அவங்க ஊருக்கு வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. இதெல்லாம் ஏரியெல்லாம் போயிருக்க மக்களே, அதுக்கு மேலையெல்லாம் உட்காந்து அப்போல்லாம் சரியான என்ஜாய்மெண்ட்டு பா. சரி ஓகேங்க மக்களே, வாங்க கிளம்பலாம். ஓகே மக்கள்ஸ், ஃபைனலி ரீச்சுடு மாப்பிள்ளையுடைய வீடு, அந்த காலத்து வீடு. பாப்பாலாம் பாருங்கள் பூண்டும் இஞ்சியும் தொளிச்சிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு, சரி வாங்க போகலாம். மாப்பிள்ளை ஆக்சுவலாக கோழிக்கு தீனி ஓட்டு மாப்பிள்ளையோடைய சாலை வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து அந்த பக்கம் இருக்குதுங்க, அது தனி. கோழிக்கு தீனி ஓட்டிருக்கேன்டா வாரண்டா நீ முன்னாடி போடா அப்படின்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையுடைய அண்ணாருடைய ஒய்ஃபு, மாப்பிள்ளைக்கு அண்ணி. ஸோ கிளம்பியாச்சு. மாமா இருக்கார் பாருங்க, இல்லை மாமாலாம் தெரியும் எனக்கு. எனக்கா ஊர்லேயே பொங்கலா
ம், இங்கேதான்.
இல்லை? எத்தனை நீங்கள் மட்டும் வைக்கிறீங்களா? இல்லை
நான் மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம்,
வீடியோடவே வந்திருக்கிற அப்படி.
இப்போதான் மாமா வரேன். நல்லா இருக்கீங்களா? ஓகே மாமா, சரிங்க மாமா, பாட்டுறேன். ஓகே ஓகே
மலைப்பழைங்க.
ஓகே ஓகே ஓகே, சரி வரேங்க. ஆ சரிங்க.
யூடியூப் சேனல்
ஆமாம் ஆமாம், எதனால் ஆன் பண்ணிட்டே இருக்கேன் மக்களே, அப்போ தான் அவர் ஸ்லாங்கில் பேசுவார், நல்லா இருக்கும் இந்த ஏரியா ஸ்லாங்கு. சரி ரைட்டு, இது நம்ம மாமா வீடு தான்.
கல்யாணம் முடிஞ்சிருக்குது ஒரு பொண்ணு.
என்னக்கா?
இப்பதான் அவங்க புதுச்சேரி கல்யாணம் முடிஞ்சிருக்குது
ஓ, கல்யாணம் முடிச்சு வந்திருக்காங்களா?
நம்ம பெருமை கோயில்ல.
ஆஹா, சரி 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 சரி. புதுசாக கல்யாணம் ஆகி வந்திருக்காங்க மக்கள். வீடியோலாம் என் சேனல் பார்த்துருக்கீங்களாக்கா?
நாங்களாம் உங்க சேனல் பண்ண வீடியோலாம் பார்த்துட்டு கோயிலுக்குலாம் போயிட்டு வந்திருக்கிறோம்.
அப்படியா?
காளேஸ்வரம் மலை, அப்புறம் அதுக்கு அந்த பக்கம் 2-3 கோயிலுக்குலாம் போயிட்டு வந்துட்டோம் நாங்க.
ஆ சரி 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 சரிங்க. இதெல்லாம் மானம் பார்த்த பூமி ஏக்கா?
ஆமா, அவங்க வெட்டிட்டே வந்துட்டாங்க தாங்க.
எனக்கா
வெட்டிட்டே வந்துட்டாங்க.
வெட்டிட்டு வந்துட்டாங்களா?
ஆமா.
ஓ சரி சரி, ஒன்றும் தப்பு இல்லை. கிடா வெட்டுறது எடுக்க முடியாது. இதெல்லாம் பருப்பு தானே?
இதெல்லாம் பருப்பு செடி.
பருப்பு செடி. மழை பெஞ்சா மட்டும் வெள்ளாம. மாமா மக்கள்ஸ் இங்கே வாருங்க மக்களே, கிடா வெட்டி கொண்டாந்துட்டாங்க மாப்பிளை. மக்கள்ஸ் முன்னாடி அந்த ஆரஞ்சு வெட்டி வந்து சரவணன் அண்ணன், பின்னாடி பணியில் வந்து சரவணன் தம்பி தான் நிற்கிறான் பாருங்க. சேனாதி சேனாதி மக்கள்ஸ் அடுத்த கட்டமாக தேக்கு மரத்தில் வந்து போட்டு கிடாய் போட்டு உரிக்கிறதுக்கு மாமன் பாருங்க தலை கவுத்து எடுத்து போட்டுட்ருக்காரு.
ஏ கீழே போடுறா, கீழே நின்று கீழே கவுத்து கீழே நின்று. ஏ போதும் போதும் போ போயிட்டு போகலாம். அண்ணனும் சாப்பாட்டுக்கு
கிடா வெட்டினா நீங்கள் உள்ளூர் நீங்கள் மட்டும் வெட்டிக்கிறீங்களா?
நாங்கள் மட்டும்தான்.
இது பண்ணிட்டு வந்திருப்பேன்.
சரி சரி.
வேண்டுதல் கடாயி.
ஆ ஆ ஆ ரைட் மக்கள்ஸ், அப்படித்தான். நீ தோலை உரிச்சு கறி வெட்ட வேண்டியதான். உரிக்கிறான்டா அஜித்து.
பணம் விட்டுங்க கபாடு கபாடு நிற்பானா.
பரவாயில்ல, தண்ணி தொட்டு தொட்டு கீழே வேணால் தண்ணி வச்சுருக்கான் பாருங்க மக்கள். தண்ணி தொட்டு தொட்டு அப்படியே வச்சு சவை கிழிக்கிறது தான். சவையும் ஜதையும் தனியாக கிழிக்கணும். அவ்வளோதான், மாமனங்காலத்தில் இறங்கிட்டார் மக்கள். அடுத்த கட்டமாக தலை கறுக்கிறதுக்கு வரேன். மேக்ஸிமம் இந்த லைன் எல்லாமே வரக்காப்பி தான். ஆ அப்படியா?
இது எங்க அக்கா.
ஓகே ஓகே, என்னைக்கு தான் பார்க்குறேன். புதுப்பட்டி தானே? ஆ ஆ ஆ.
போயிட்டாங்க.
மக்களை, சரவணங்கோட பிறந்தது மொத்தம் 3 பேர், சரவணோட சேர்த்து 4 பேர்.
உனக்குடா
ஒரு அக்கா, ஒரு அண்ணன், ஒரு தம்பி. ரைட்.
மாப்பிள்ளை ஊர்லனா தோல் உரிக்கிறதுக்கு தனியாக ஆள் இருப்பாங்க.
என்னங்கம்மா?
உங்கள் ஊரில் ஏன் மாப்பிள்ள?
ஆமாம், கறி வெட்டுறதுக்கு வந்தாங்கன்னா சோறு வச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அதான் வண்ணாம்பட்டூர் மேக்ஸிமம் வருவாங்க அந்த பக்கம் ஏகாலி போல்.
ம். இங்கே செம்பிளி கடையெல்லாம் இருக்கிறது இல்லையா மாமா? ம்.
எல்லாமே நம்ம ஏரியா ஆள் இருந்தாலும் பொட்டை குட்டி மாதிரி வெட்டுவாங்க.
மக்கள் சட்டுத்து பாருங்க, வாண்டுகள் பாருங்க மக்களே, தலையை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏக்கு புடிக்கா.
நல்லா தேங்காய் தொட்டி எடுத்து நல்லா சுரண்டுங்க.
மக்கள் இங்கே பாருங்க, காது வந்து சாப்பிடுவாங்க. இதை பாருங்க, மாப்பிள்ளை பிச்சு கொடுக்குறான் பாருங்க. மக்களே, கெடா கறி காது, சரி கெடா தலை காது.
சாப்பிட அடிச்சு விட்றாப்புல.
என்னம்மா
சாப்பிடு சாப்பிடு. காது நல்லா தான் இருக்கு, நல்லா சவுப்பு சவுப்பு சவுப்பு.
ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மக்கள். தலை கறுக்கும்போது அந்த காது வெடிச்சோம்னா பிச்சு சாப்பிடலாம், அப்படியே பிச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். மக்கள் அடுத்த கட்டமாக வந்து நம்ம வீட்டில் நம்ம செய்வோமில்லங்க, வெங்காயம்லாம் வறுத்து மிளகு சாந்து ரெடி பண்ணுவோமில்ல, அதுக்கு தான் அக்கா வெங்காயம் வறுத்துக்கிட்டு இருக்குது. அங்கே பாருங்க, வறுத்து வச்சிருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே நான் சொன்னல மக்கள், இங்கே வந்து கோமணம் தான்.
ஆமாம், அவன் கோவம்.
ஆ வயசானவங்க கோமணம் தான். வயசான ஒரு குறிப்பிட்ட ஏஜ் ஆயிடுச்சுனாலே 50 40 50 வயசுனாலே கோமணம் கட்ட ஆரம்பிச்சிடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதான் அதான் அதான். இது பழைய வீடு.
அது 40 அப்படி கட்டிட்டு அந்த வீடு அவனுக்கு.
ம் ம்
அப்புறம் அக்கா இருக்கிறான் பையன்.
சரிங்க.
அவன் ஒரு பையன் வெட்டு வந்துக்கிறான் மூத்தவன்.
ஆ சரிங்க.
அவன் நான் இருக்கிறேன், அப்புறம் இருக்கிறேன்.
அதான் அதான். உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் சுப்புரு.
என்னங்க?
சுப்புரு.
சுப்புரு.
ஆ சுப்புரு.
சுப்புரு. ஓ ரைட் ரைட் ரைட்டுங்க. அடுத்து பாருங்க மக்களே, பிச்சுவா கத்தி இருக்குதுல்லங்க. அந்த பக்கம் போய் பேசிட்டு வந்தேன். அதுக்குள்ளே பிச்சுவா கத்தியில் மாம்சு பாருங்கெல்லாம் தனியாக ஈஞ்சு போட ஆரம்பிச்சிட்டாரு. சதை தனியாக போட்டுங்க பாருங்க, சதையை பாருங்க மக்களே, ஜம்முன்னு. பா இன்னும் துடிக்குதுங்க மாம்சு.
ஆமாங்க.
என்ன இப்படி துடிக்குது? இங்க பாருங்க மக்களே, எப்படி துடிக்குது பாருங்க.
ஆமா, வெட்டி போட்டாலும் துடிக்குங்க.
ஆ அதான் அங்கே பாரு மாப்பிள்ளை, எப்படி துடிக்குது பாரு.
கறி வெட்டுறோம்ல.
மாப்பிள்ளை எத்தனை வடிக்கிறியா? ஆ 5வது வடிக்கிறியா? கெடா கெடா தலையை கருக்கி பாருங்க மக்களே என்ன வேலை பண்றானுங்கன்னு. அவ்வளோதான் மக்களே, எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்துட்டாங்க கையில். நம்ம ஆள் மட்டும் டிபிக்கு கொடுத்துட்றியா?
நான் இதெல்லாம் நான் இறங்குனா வேலை மலமலன்னு ஆயிடும்.
இறங்க வேண்டியதானே,
கொஞ்சம் ரெஸ்ட், அவ்வளோதான். வேறெல்லாம்
ரெஸ்ட்டு.
நாளைக்கு இறங்கணும் மாப்பிள்ள.
நாளைக்கு இறங்குவியா?
அதான் மாமா ஈங்கிறது
ஆ
இப்படி கறி எரியுதும்பாங்களா, சரி.
அதான் ஈஞ்சி போடுறது.
அவ்வளோதான் தான் அருவாள்.
மக்களே, மாமா வந்து ஈஞ்சி போடுறாரு, மாப்பிள்ளை வெட்ட ஆரம்பிச்சிட்டான். மாம்சம் அங்கே குடல் சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. நம்மால் வந்து எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு சரவணன், மேற்பார்வையாளர்.
கூடி
சப்பை வாருங்க, இருந்த இடம் தெரியாம மாம்சம் பண்ணிட்டாரு. எல்லாம் நீட்டாக சதையை மட்டும் அரிஞ்சு போட்டார்.
எப்படி
இப்படி பண்ணோம்னா தான் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதை போட்டு அப்படியே வெட்ட முடியாது.
இல்லை கத்தி எதுக்கு மாப்பிள்ள?
அதான் அதாங்க,
அதான் மாப்பிள்ள, எங்கள் மாமா அப்படியே மேலேயே ஆராய்ச்சி போட்டாரா.
அவ்வளோதான் மாமா,
கொஞ்சம் டெக்னிக்கான.
நீட்டாக பண்ணிட்டாரு. அவ்வளோதான் மக்களே, மாம்ஸ் காலத்தில் இறங்கிட்டாரு. இனி பட்ட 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 பட்டன்னு வேலையாயிரும்.
அதெல்லாம் இருக்கலாம் இருக்காம எப்படி கையை பிடிக்கிறது?
அதே அங்கேயே உள்ள இருக்கும் பாரு.
சூப் எலும்பு ஒன்று பொரிய எலும்பு பெரிய எலும்பு போடுறா ஜீத்து.
போடுறேன் பாருங்க.
ம் ம் இப்போ போடுறாரு பாருங்க சூப் எலும்பு.
கறி அப்படியே சரி, இதை முன்னாடியே பாரு, ஒரு சாலையில போட்டு வச்சிருக்கேன்.
ஆ இதான் சூப் எலும்பு மாமா. ம்
இது சதை எடுத்து காட்டிய பிள்ளை.
கூப்பிட கொஞ்சம்.
செமையாக இருக்கும். இது எப்படியோ ஒன்று அந்த கிடக்கரில் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துன்றோன்னு. மகளே, அடுத்து நம்ம சேனாதியுடன் பயணம்
போலாமா?
போகலாம்.
இரு வாராரு.
கடைக்குங்க. இல்லை ஒன்று ரெண்டு செலவெல்லாம் மிஸ் பண்ணியிருப்பாங்க அது வாங்குறதுக்காக. மக்களே, மாப்பிள்ளையுடைய ஊர் வந்து மாப்பிள்ளைக்கு ஊரை வச்சு என்னது நாடோடிகள் 3 படம் எடுக்கலாம் போல.
நிஜமாலுமே கிழிக்கிறதுக்கு இல்ல. ஆமா.
அப்பள பார்த்த காதல் ஜோடிகள் வந்து ரன்னிங்க. இங்கதான் வந்து அடைக்கலத்துக்காக வந்திருக்காங்க. வா.
அடைக்கலாம். இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, அது வந்து நம்ம எடப்பாடியிலேயே ஆதி காலத்துல இருந்து மலையடிவாரத்துல இருக்காரு வெள்ளூட்டு பெருமாள் கோயில்னு.
ஓ, இங்க வெள்ளூத்து பெருமாள் கோயில் இங்க இருக்கு.
ஆ அது என்ன கேட்டீங்கன்னா, அது ரொம்ப விசேஷமான நல்ல ஒரு பிரத்யேகமான ஒரு சாமி அது.
ஆ ஆ
எல்லா பக்கம் இருந்து வருவாங்க.
ஆ
புரட்டாசியில தான் அதுக்கு 5 கிழமையுமே நல்ல விஷயம்.
புரட்டாசி மாசம் விசேஷம், சனிக்கிழமை.
ஆமா, 5 கிழமையுமே அவ்வளோ ஒரு விமர்சையா இருக்கும்.
ஆ ஆ
என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி, கண்டிப்பா அதுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும்.
ஆ அங்கதான் கல்யாணமா?
அது கண்ணால மட்டும்
ம்.
இந்த ஓடி போய் காதல் திருமணம் பண்ற ஜோடிங்க.
காதல் திருமணம். ஆ ஆ
ஆமா, இந்த கொங்கு பெல்ட்டில் அந்த 5-6 டிஸ்ட்ரிக்டில் விவரம் தெரிஞ்ச முக்கால்வாசி பேர் இங்கே என்ன மெயின் இங்கே வெள்ளூர் பெருமா கோயிலுக்கு தான் அதிக கல்யாணம் நடக்கிறது.
இங்கதான். ஆ ஆ
எல்லா சமூகத்தாளுகளுமே வந்து பண்ணுவாங்க. அதுதான் ஹைலைட்டு.
எல்லா சமூகத்து ஆளுகளுமே.
எல்லா சமூகத்தாளுகளுமே
ஆ ஆ ரன்னிங்னா இங்க வந்துடுறது.
ரன்னிங்.
ஆ
அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாத வந்து அது பிரச்சனை மாதிரி தெரிஞ்சாலும் அது சுமூகமாக முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சது. இதை பார்த்து நிறைய பேருக்கு.
அதுதான் இதனுடைய ஹைலைட்டு. இல்லை உண்மையாலுமே, ஏன்னா ஒரு அவ்வளோ ஒரு விசேஷமான ஆள் அவரு.
அவரா?
ஆமாம்,
சரி, அவர் போய் பார்த்துடலாம், சாயந்தரம் போயிடலாம்.
அது ஆதிநாராயணன் அவ்வளோ ஒரு அமைப்பாக இருப்பார்.
ஆ
அந்த மலை அடிவாரத்துக்கும் அவர் உட்காந்துருக்கிற அமைப்புக்கும் அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்குது.
ஆ ஆ ஆ Okay okay.
ஒன்றும் இல்லை, இப்போ நான் மொட்டை அடிச்சிருக்கிற காரணம் இப்போ புரட்டாசி 3ஆம் தேதி மொட்டை அடித்தேன்.
ஆடா, அதுதான் இது கட்டிருக்கிறியா? மொட்டை அடிச்சிருக்கிறியா? ஆ ஆ
ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த புரட்டாசி மொத வாரத்துலேயே விழுந்துட்டேன்.
ஆ ஆ
சாமி 3ஆம் வாரம்.
ஆமா மக்களே, நம்ம இது காந்தலூர் போயிட்டு இருந்தோம்ல, அதுக்கப்புறம் சரவணனுக்கு சம்பவம் ஆயிடுச்சு, கீழே விழுந்துட்டான் பயம் இல்ல. அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம இங்கே போனோமாடா. ஆமா, அதுக்கப்புறம் ஆமா பட்டாசு கடை.
ஆமாம், பட்டாசு கடைக்கு போனோம்.
மாமா வணக்கம், நல்லா இருக்கேன் மாமா. வரேன் மாமா, நன்றி மாமா. Okay right.
மாப்பிள்ள மாமன் பேர் என்ன மறந்து வச்சு?
உதயா.
ஆ, உதயா மாமா.
மாட்டு உதயா.
மாட்டு உதயா.
இவர் வந்து ஒரு காலத்துல குமாரபாளையம் டு ஈரோடு கேபிடி பேர் போன பஸ்ஸு.
ஆ
கேபிடி கிங் அப்படிம்பாங்க.
ஆ, பஸ் ஓட்டுனாரா?
ஆமாம், பஸ்ஸு டிரைவரு.
டிரைவரா?
எப்பயுமே வந்து மில்லுக்கு வண்டி ஓட்ட போகிறாரு.
ஆ ஆ. ஏ அதான் மாப்பிள்ள, மாப்பிள்ள இதெல்லாம் மில்லு வண்டி தானே?
நம்ம ஊரில் முக்கால்வாசி மில்லு வண்டி தான்.
மில்லு வண்டி தான் இதெல்லாமே. அங்கே வர வழியில அத்தனை மில்லு இருக்குது. அந்த அந்த சரௌண்டிங் பூரா.
நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேயே மெயினு ஸ்பின்னிங் மில்லுன்னா அது வந்து வெப்படை சர்க்கிள் தான் நம்பர் 1.
ஆ. அந்த தறியிலிருந்து எங்கேயும்னா பள்ளி வளையத்துல ஆரம்பிச்சது. இந்த நான் வந்த வழி பூரா இல்லை அதான்டா.
அங்கேருந்து ஆரம்பிச்சு
வீடியோ கூட எடுத்துட்டு வந்தேன்டா நானு.
அதுதான் நாமக்கல்ல மெயின் பிளேஸ் வெப்படை தான்.
ஆ, வெப்படை தான்.
ஸ்பின்னிங் எல்லாம்
மக்களே மாப்பிள்ளை கொஞ்சம் ரன்னிங் போக ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டில் கேட்காது.
நல்லா.
மக்களே போகிற வழியிலிருந்து திரும்ப யூட்டன் போட்டு ஒரு பக்கம் போகிற இங்கே ஒரு அழகி ஏறி பார்த்தோன்னா மாப்பிள்ளை கையோட ஒரு ஷூட்டை போட்டு போயிடலாம் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
வாத்துடு வாத்துடுதா.
ஏய் வாத்து. ரைட் ரைட் ரைட்டு.
இது வந்து முட்டை வாத்து கிடையாது, பறக்கிற வாத்து பாத்தியா?
பறக்கிற வாத்து தானே? ஆ மக்களே இங்க பாருங்க எப்படி பறக்கும் பாருங்க. பயங்கரமாக பறக்குங்க மக்களே. ஹைட்டும் பறக்கும்.
மீன் மீனெல்லாம் டன் கணக்கில் விட்டுருக்குது.
மீன் நிறைய இருக்க மாட்டிருக்கு.
டெண்டர் எடுத்திருக்கு.
டன்னுக்கள் ரெண்டரை எடுத்திருக்கா?
நம்ம ஊருக்காரர் தான் மாமா தான் எடுத்திருக்காரு.
ஆஹா. இது என்ன தீனியெல்லாம் எல்லாம் முட்டைக்கோசெல்லாம் போடுவீங்களாட்டு இருக்கு?
ஆமாம், முட்டைக்கோசு அன்னைக்கு தான் மேட்டுப்பாளையத்துலேருந்து போய் எடுத்து குச்சிக்கிழங்கு அன்னைக்கு தான் மேட்டுப்பாளையம் போய் அங்கே எடுத்துகிட்டு வந்து ஒரு 10 டன்னாட்டம் இறக்கிருக்கு.
பாருங்க மக்களே முட்டைக்கோசு. ஆ ஆ. ஓ, இப்போ இது லீஸ்க்கு எடுத்துருக்குதா கோலா?
ஆ, வருஷம் வருஷம் ஒருக்கா வைப்பாங்க குத்தகை.
குத்தகை. ஆ. ஓ, இங்கே பாருங்க மக்களே, நல்லா பெரிய ஏரிங்க.
இது இதோட முடியாது, அங்கே இன்னும் தொடர்ச்சி அங்கே போகணும்.
ஆ
இன்னும் 1 கிலோமீட்டர் அங்கே போகணும்.
ஆ ஆ ஆ.
அங்கே இது பெரிய ஏரி, அவத்த சின்ன ஏரி.
இப்போ மீன் குஞ்சு வாங்கிட்டு வந்து வெளியே வாங்கிட்டு வந்து விட்ருக்குதா?
உள்ள ஆமாம், வந்து மெயினு ஜிலேபி, ரோகு, அப்புறம் பாறை, கட்லா, இதில் 4 5 இது
ஆ ஆ. இதெல்லாம் என்னைக்கு பிடிக்கிறது? இப்போ கிலோ கணக்கில் விற்கிறாரா? பிடிச்சி விற்கிறாரா?
ஆமாம், இப்போ இன்னும் அவ்வளோதான். இந்த மாதம் இப்போ என்ன கார்த்திகை முடிஞ்சு கார்த்திகை மார்கழி அடுத்து தைக்கு அடுத்து தான் மார்கழியா?
ஆ ஆ. மார்கழி தை.
அவ்வளோதான். இன்னும் 2-3 மாதம் போகிறப்ப இன்னும் பெருசாக்கிக்கும். இப்போயே வந்து எல்லாம் நல்லா இந்த சைஸுக்கு மேலே இருக்கும்.
ஆ, இப்போ விற்கிறாரா?
இல்லை, இப்போ இன்னும் பிடிக்கல, பிடிக்க ஆரம்பிக்கல.
இல்லை பிடிக்கல.
இப்போ மீன் வந்து
சரி, பிடிக்கிறப்ப சொல்ல ஒரு வீடியோ பண்ணிடலாம். ஆ, கட்டாயமா மாப்பிள்ளை சொல்லு மாப்பிள்ளை, மறந்துடாம.
மீனெல்லாம் நல்லா பெருசு கண்டிப்பாக சொல்கிறேன்.
கண்டிப்பாக நான் வரேன். இது வந்து ஒரு பல்காக நம்ம ஒரு 10 கிலோ எடுத்து.
மீன் பயங்கரமாக இருக்கும். இதான் அங்கே போஸ்ட் நிறுத்தி அட்டை போட்டுருக்கு பார்த்தியா?
ஆமாம்.
அந்த நேரம் பழைய கிரவுண்டு ஸ்டேடியம் மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்போல்லாம் மண் அள்ளிட்டாங்க.
மகள்ஸ் பாருங்க மகளே, மாப்பிள்ளையுடைய ஊர். அதாவது இங்கே எல்லாமே பசுமை தான் சரிங்களா? இதுக்கப்புறம் எல்லாமே பசுமை தான். மாப்பிள்ளை ஊர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரடு ஸ்டார்ட்டு. உள்ள போய் பார்க்குறான். இருக்காரா? இங்கேயே எல்லாம் தங்கிட்டாரப்பா ஒருத்தர்.
இல்லை இல்லை, வரம்புறேன். டீ கடைக்கு போகலான்னு வந்தான். சரி, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம்.
ரைட்டுங்க, மாம்சை எடுத்து கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பியாச்சு.
இல்லை, பார்த்தா 6 மணிக்கு எடுத்தான். இன்னும் ஒரு கடாய் தான் அப்புறம் அது 3.
ஏடா ரெண்டு மூணு வட்டா ஜாத்தம் ஏடா இது பண்ணீங்க?
பெரிய கை உங்களாட்ட பெரிய கையா இருந்தா பண்ணலாம்ப்பா.
ரெண்டு மூணு வட்டா உட்கார ஊர்.
நல்லா சிம்பிளான வாட்டி போத ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எலும்பு வச்சா போதாதான்.
சரி, நாங்களாம் வந்தால் ரெண்டு எலும்புக்கு வர மாட்டோம். அடுத்து ஒரு ரெண்டு எலும்பு திருப்பி.
மக்கள்ஸ் இங்கே வாருங்க மக்களே, செமையாக இருக்குது. சூரியன் அங்கே அடிக்கிற சூரியன் இங்கே பாருங்க, எங்கே தெரியுது பாருங்க, தண்ணியில் தெரியுது. நெக்ஸ்ட்டு படுத்திருந்த மாம்சையும் எழுப்பிக்கிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே போயிட்டு டீ ஒன்று சாப்பிட்டு அப்படியே செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு வரலாம். செலவான வரேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அது என்னென்னு சொல்கிறாங்களே தெரியல. நெக்ஸ்ட்டு இந்த இடம் பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை ஒரு பரசலை போட்டு டூரிஸ்ட் மாதிரி விட்டு இங்கே மீன் கடாய் போட்டு விட்டு மீன் சில்லின்னு சொல்லி இது பண்ணோம்னா செமையாக களை கட்டலாம். அருமையான பிளேஸு. போகலாமாப்ல? ஓகே மக்களே, ஃபைனலி செட்டிப்பட்டி. இந்த ஊர் பேர் வந்து செட்டிப்பட்டி, அரசராமணி செட்டிப்பட்டி.
ம். பரசுராமணி செட்டி.
மக்களை இங்கே பாருங்க, இங்கெல்லாம் கறி வெட்டுறது பாருங்க, எப்படி கறி கடை பாருங்க, எப்படி டிஃப்ரெண்டா. மாப்பிள்ள அதை விடு ஒரு ரவுண்டு. இங்கெல்லாம் டிஃப்ரெண்டாக இருக்குது, எல்லாம் கூறு கறியாட்டு இருக்குது.
நம்ம பக்கம்லாம் அப்படிதான். தெரியல.
ஓ, கிலோ கணக்கு தான், ஆனால் அப்படியே ஓப்பனாக வச்சுங்க பாருங்க, எல்லாம் நெடுவு கறி கடை.
தான்
பாருடா.
வாங்கி கிலோ கணக்கில் வாங்கி வெட்டுறது தான்.
ஆ ஆ ஆ எல்லாம் ஓப்பன் பிளேஸில் கறி கடைங்க.
என்னப்பையா
பன்னிக்கறி அது. ஆ என்னடா 1 2 கடை, என்னடா 3 கடை. ஏ இது கறி கடை, இது நான் யாட்டு கடை
பன்னிக்கறி கடை அங்கே இருக்குதுன்னா மூளைப்பாதை தான் ஃபேமஸ்ஸு.
ஃபேமஸு.
பன்னிக்கறி கடை வறுவலை எடுத்து வறுவலாகவும் இருக்கும், நீ எடுத்து கொடுத்து அங்கேயே வறுத்துக்கலாம்.
ஆ வறுத்துக்கலாம்.
ஆனால் நல்லா
ஆ எங்கடா மாமனை காணோன்னு பார்த்தா கரெக்டாக வந்துட்டாருங்க. ரைட் மக்களே, ஆல்ரெடி சரவண வீட்டில் டீ குடிச்சாச்சு.
கணேசா
முட்டை போண்டா நினைக்கிறேன், பச்சி. இது டீ கடையில் பாருங்க, நல்ல கூட்டம். ஆ எடு மாப்பிள்ள, ஏதோ ஒரு பலகாரம் எடு. முட்டை போண்டாடு.
முட்டை போண்டாக்குது.
ஆ முட்டை போண்டாடு. பல ஜம்முன்னு இருக்குதாடா பலகாரம். பச்சி பச்சி ஒன்று எடு மாப்பிள்ள.
நம்ம ஹைலைட்டே அதுதான்.
ஏய் நீயே வந்தா இருக்கிறாடா.
ஏய் இங்கே தான் நம்மளது வேலையே.
ஆ
அதனால எல்லா வேலையும் நம்ம இங்கே தான். பெப்பர் போட்டு விட்டா
பெப்பர் போடு, பெப்பர் போடு. மகளே பாருங்க, முட்டை போண்டாலும் பெப்பரு.
போண்டா சாப்பிடு, வச்சு எடுத்துக்கலாம், நீ சாப்பிடு.
ஆ மகளே இங்கே பாருங்க, ஜம்முன்னு மாப்பிள்ளை பாருங்க, பொடியை போட்டு கொடுத்துட்டான்.
ம். ஜம்முன்னு இருக்குதுங்க. அந்த பொடி மாப்பிள்ளை அந்த பொடி தூவுனால அருமையாக இருக்குது. எங்கள் ஏரியாவில் டீ கடை இவ்வளோ கூட்டம் பார்க்க முடியாது. இங்கெல்லாம் கூட்டம் அதிகம், மக்கள் தொகை அதிகமாக இருக்குதுங்க. இங்கெல்லாம் நிறைய இருக்காங்க. வணக்கம் தலைவரே. <laughs> அருமையாக இருக்குது. மக்கள்ஸ் அடுத்து பாருங்க, நம்ம சப்ஸ்கிரைபரு அண்ணன் கரெக்டாக யூடியூப்காரர் தானே அப்படின்னாரு. நம்ம ஊர்னா எடப்பாடி. ஆ எடப்பாடி, ஓகேண்ணே. மக்களே, முட்டை போண்டா செமையாக இருந்த காரணத்தினால் இரண்டாவது முட்டை போண்டா. <laughs> மக்கள்ஸ், நம்ம அண்ணனை முட்டை போண்டா சாப்பிட சொன்னா இல்லைங்க மாமனார் வீட்டுக்கு வந்திருக்கேன், அங்கே கறியாயிட்டு இருக்குது அப்படின்றாரு. ஓகேண்ணே. நம்ம என்ன வேலைண்ணா? என்ன வேலைங்க? டெக்ஸ்டைல். ஓ சொந்தமாக வச்சு. ஓகே ஓகே, டெக்ஸ்டைல் சொந்தமாக வச்சிருக்காராமா. ஓகே. முட்டை போண்டா செமையாக இருக்குதுங்க. அந்த பொடிக்கும் அதுக்கும். ம் நிறைய கண்டென்ட் இருக்குது மகளே இந்த ஊரில். நான் எங்கள் ஏரியா காமிச்சேன்ல, உண்மையாலும் சொல்கிறேன், இந்த கருதிங்கிற மேட்டருக்கெல்லாம் எங்கள் ஏரியாலாம் சும்மா சின்னதாக ஜுஜுப்பி தான். எப்படி தென் மாவட்டம் மதுரை எல்லாம் சொல்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த பக்கம் இந்த எடப்பாடி லைனில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பட்டையாக சாப்பிடுவாங்க. ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்கும். அவங்க அந்த கறி செய்கிற விதமே பன்றிக்கறியிலேருந்து ஆட்டுக்கறியிலேருந்து எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. பண்ணலாம் இப்போ ஒரு நாள் இப்படியே பார்ப்போம், என்னென்ன கண்டென்ட் அமைதுன்னு தெரியல, பார்ப்போம்.
மெதுவோட நல்லா இருக்கு.
மெதுவோட அடுத்து மெதுவோட வந்துருச்சு. நான் ரெண்டாவது முட்டை போண்டா வாங்கிட்டேன். மக்கள் சரவண வீட்டில் பார்த்தா வர காப்பி குடித்தேன். இருந்தாலும் ஒரு ஆஃப் டீ, ஏன்னா எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டதுக்கு அது அது எண்ணெய் வந்து டைலூட் ஆகிறதுக்காக ஒரு ஆஃப் டீ. ஆஹா, டீனா இப்படி இருக்கணும், குடிச்சிட்டு வச்ச மாதிரி இருக்கணும். நல்லா இருக்குதா?
நம்ம ஏரியாவிலேருந்து எல்லாமே இதாக இருக்கு.
அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க மக்களே. அவசரப்பட்டு ஆஃப் டீ சொல்லிட்டேன் மக்களே. நான் எங்க டீ செமையாக இருந்துச்சு மக்களே. நெக்ஸ்ட் மாப்பிள்ளை சொன்னேன், இங்கே வந்து அப்பத்துக்கு எப்போ தான் வந்து அது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலந்தழை, கொத்தமல்லி தழை எல்லாமே ஆல்ரெடி நறுக்கி வச்சிருக்கிறதுல இல்லை, அப்பத்துக்கு அப்போ இன்ஸ்டண்ட்டாக நறுக்கி பலகாரம் போட்டுக்கிட்டே இருக்காங்க மகளே. பரவாயில்லைங்க, நல்ல பேக்கரி, சூப்பரான பேக்கரி. ஆனால் பேக்கரி நடத்துறது வந்து ஒரு சந்தோஷங்க. எனக்கு பேக்கரி மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் ரொம்ப நாளாக இருக்குது, ஒரு பேக்கரி ஒன்று போடணும் அப்படின்னு. அண்ணன் பாருங்க, ஓனர் பாருங்க, டீ குடிச்சிக்கிட்டே பலகாரம் போட்டு எடுத்து வச்சுட்டு இருக்காரு. அவ்வளோதான் மகளே. இங்க பாருங்க, இதெல்லாம் எடுத்த ஒரு பக்கம் வேஸ்ட்டெல்லாம் தனியாக வச்சுட்டு நல்லா ஜம்முன்னு மெயின் கீரையை மட்டும் தான் இருக்கிறாரு. பரவாயில்ல, இதைத்தான் வந்து இந்த போண்டாவுக்கு போடுவாங்க போல், கீரை போண்டாவுக்கு. ஒரு போண்டா சாப்பிட்டு பார்த்துருவோமா? அண்ணன் கீரையை சீவரா பார்த்தோன்னே எனக்கு சரி சாப்பிட்டு பார்த்தோன்னு ஆசை வந்துருச்சு மக்களே. ம் நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. பலகாரம்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, எல்லாமே வேறு லெவல் இருக்குது. குறிப்பாக அந்த முட்டை போண்டா அந்த பொடி போட்டு சாப்பிட்ட மாதிரின்னா மறக்கவே முடியாது, அருமையாக இருக்குது.